வணக்கம். நீங்க என்கிட்ட ஷேர் பண்ண இந்த நோட்ஸ் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. 36வது கண் விழிப்பு.
ஆமா.
நாம பொதுவா மூன்றாவது கண் பத்தி தான் கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன புதுசா 36வது கண்? இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டா என்னென்ன அறிகுறிகள் தெரியும்னு ஒரு 7 விஷயங்களை பட்டியலிட்டிருக்காங்க. இன்னைக்கு இதை சும்மா ஆழமா அலசி பார்க்கலாம், இது உண்மையிலேயே என்ன சொல்ல வருதுன்னு. ரெடியா?
கண்டிப்பா. இதுல சுவாரஸ்யமான விஷயமே அந்த பேரு தான். மூன்றாவது கண்ணுங்கிறத இந்த ஆதாரம் வெறும் விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸோட ஆரம்ப கட்டம்னு சொல்லுது.
ஓ, ஜஸ்ட் அவேர்னஸ்.
ஆமா. ஆனா இந்த 36வது கண்ணுங்கிறது ஒரு படி மேல. இது பிரபஞ்ச உணர்வு.
பிரபஞ்ச உணர்வு, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ்.
அதேதான், காஸ்மிக் கான்சியஸ்னஸ குறிக்குதான். இது ஏதோ சிம்பிளான விஷயம் இல்ல, ஒருத்தரோட ஒட்டுமொத்த பார்வையும் மாத்தக்கூடிய ஒரு நிலைன்னு இந்த நோட்ஸ் சொல்லுது.
அப்போ இத நம்ம உடைச்சு பார்த்தா இது சொல்ல வர அனுபவங்கள் என்னன்னு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
நிச்சயமா.
கரெக்ட். பிரபஞ்ச உணர்வுங்கிற வார்த்தையே கேட்க ரொம்ப பெருசா இருக்கு. சரி, இந்த நிலைய ஒருத்த அடைஞ்சா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? வெறும் மன அமைதி மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது பெரிய மாற்றங்கள் நடக்குமா?
இல்ல, இதுல 4 முக்கியமான விளைவுகள் தானாகவே உருவாகும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே, என்னென்ன அது?
முதல் விஷயம் கர்மா பற்றிய தெளிவு. அதாவது நம்ம வாழ்க்கையில ஏன் சில விஷயங்கள் நடக்குது, அதுக்கும் நம்ம செயல்களுக்கும் என்ன சம்பந்தங்கிற ஒரு ஆழமான புரிதல் வருமா.
ஆழமான புரிதல்.
ஆமா. ரெண்டாவது, வாழ்க்கை நோக்கத்தை புரிஞ்சுக்கிறது.
ஓ, இது ரொம்ப முக்கியம்.
நாம எதுக்காக அந்த பூமியில பிறந்திருக்கோம், நம்மளோட உண்மையான வேலை என்னங்கிற அந்த பெரிய கேள்விக்கு ஒரு பதில் கிடைச்சிடும்னு சொல்லுது.
ஓகே, கர்மா பத்தின தெளிவு, வாழ்க்கையோட நோக்கம், இது ரெண்டுமே வாழ்க்கையோட பெரிய தேடல்கள். அடுத்த 2 விளைவுகள் என்ன?
மூணாவது விளைவு ரொம்ப பவர்ஃபுல்லானது.
சொல்லுங்க.
பயமற்ற மனநிலை. இது மரண பயமா இருக்கலாம், அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற சமூக பயமா இருக்கலாம், இல்ல நம்ம கிட்ட இருக்கிறத இழந்துடுவோமோங்கிற பயமா இருக்கலாம்.
சரி.
இந்த எல்லா பயமும் காணாம போயிடும்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
வாவ்.
நாலாவது, பிரபஞ்சத்துடன் நேரடி தொடர்பு.
நேரடி தொடர்பு.
ஆமா, இது ஏதோ தியரி மாதிரி இல்லாம அந்த பிரபஞ்ச சக்தியோட ஒரு நேரடி கனெக்ஷன் இருக்கிறத உணர முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாலுமே இந்த விழிப்புணர்வின் பரிசு மாதிரி.
இதுல ஒரு சின்ன வரிய நான் கவனிச்சேன். இந்த தகவலே உங்களை தேடி வந்திருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆமா,
நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா, அதாவது செலக்டட் சோல் அப்படின்னு சொல்லுது. இது இந்த முழு விஷயத்துக்கும் ஒரு விதமான மர்மத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்குது இல்லையா?
கரெக்ட். அது படிக்கும்போதே ஒரு ஸ்பெஷல் ஃபீல் வருது தானே?
ஆமா. சரி, வாங்க அந்த 7 அறிகுறிகள் என்னன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் அறிகுறி என்ன?
முதல் அறிகுறி, தனிமை பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஆமா, இதுதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பட்டது. ஏன்னா பொதுவா தனிமையை விரும்பினா அவன் ஏதோ டிப்ரெஷன்ல இருக்கான்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, உடனே அப்படிதான் நினைப்பாங்க.
ஆனா இந்த ஆதாரம் அத வேற மாதிரி பாக்குது இல்லையா? முன்னாடி பார்ட்டி ஃபங்க்ஷன்னு சுத்திட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு தனியா இருக்கிறதுல ஒரு சுகம் கிடைக்கும்னு சொல்லுது. அந்த அமைதி ஒரு சக்தியை கொடுக்கற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்னு குறிப்பிடுது.
கரெக்ட். இங்கதான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்லுது. இது மன அழுத்தம் கிடையாது. இது ஆன்மீக பற்றின்மை.
ஸ்பிரிச்சுவல் டிட்டாச்மெண்ட்.
அதே.
ஸ்பிரிச்சுவல் டிட்டாச்மெண்ட்னு ஒரு புது வார்த்தையை பயன்படுத்துது. அதாவது உலக விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி உங்களுக்குள்ள நீங்களே பயணிக்கிற ஒரு நிலை.
ஓகே.
இது ஒரு எதிர்மறையான விஷயம் இல்ல, இது ஒரு வளர்ச்சியோட அடையாளம்னு இந்த பார்வை சொல்லுது.
தனிமையை விரும்ப ஆரம்பிச்சா சுவாபாவிகமாகவே அடுத்த கட்டம் சில மனிதர்களை தவிர்க்கிறது தானே. இது பற்றி ஆதாரம் என்ன சொல்கிறது?
ஆமா, இது ரெண்டாவது அறிகுறியா வருது. இது முதல் அறிகுறியோட இயல்பான தொடர்ச்சி தான்.
சொல்லுங்க.
ரெண்டாவது அறிகுறி, மனிதர்களை தவிர்க்க ஆரம்பிப்பீர்கள். இதுக்கு காரணம் போலித்தனமான உறவுகள் உங்களுக்கு சலிப்ப தரும்.
கரெக்ட்.
சில பேர் கூட இருக்கும்போது உங்க எனர்ஜி மொத்தமா உறிஞ்சப்படுற மாதிரி, அதாவது எனர்ஜி ட்ரெயின் ஆகுற மாதிரி நீங்க உணர்வீங்க.
ஆமா, அது நடக்கும்.
அதனால தேவையில்லாத சம்பாஷணைகளையும் நாடகத்தனமான மனிதர்களையும் உங்க வாழ்க்கை தானாவே வடிகட்ட ஆரம்பிக்கும். இது கீத்தெளிதுக்கு கொஞ்சம் சுயநலமா தெரியல, அதாவது மத்தவங்கள ஒதுக்குற மாதிரி.
இந்த கேள்வி நியாயமானது. ஆனா இந்த ஆதாரம் கொடுக்கிற விளக்கம் என்னன்னா, இதுக்கு பேர் ஆற்றல் சுத்திகரிப்பு.
Energy cleansing.
ஆனா எனர்ஜி கிளென்சிங். நீங்க அவங்கள தவிர்க்கல. உங்களுடைய உயர்நிலை ஆற்றல் குறைந்த நிலை ஆற்றலோடு பொருந்தி போகாததால பிரபஞ்சமே உங்களை பாதுகாக்க அவங்கள உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்குதுன்னு சொல்லுது.
ஓ, அப்ப இது ஒரு தற்காப்பு நடவடிக்கை மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. உங்க மன அமைதியை பாதுகாக்கிற ஒரு செயல்.
ஓகே. தனிமை, சமூக மாற்றம், இதெல்லாம் புற உலக மாற்றங்கள். ஆனா இந்த விழிப்புணர்வு நம்முடைய உள் உலகத்தை, குறிப்பா நாம் கட்டுப்படுத்த முடியாத கனவுகளை எப்படி பாதிக்கும்?
அது மூணாவது அறிகுறி.
இதுல ஏதேனும் சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கிறதா?
நிச்சயமா. மூணாவது அறிகுறி, கனவுகள் மிக தெளிவாக வரும்.
தெளிவா வருமா?
ஆமா, சாதாரண கனவுகள் மாதிரி இல்லாம ரொம்பவே நிஜம் மாதிரி இருக்குமா. சில சமயம் சில குறியீடுகள் திரும்ப திரும்ப கனவுல வரும்.
ஓ, அப்படியா?
இன்னும் சிலருக்கு இறந்த முன்னோர்கள் கனவுல வந்து பேசி சில வழிகாட்டுதல்களை கொடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ எல்லா கனவுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்ல வருதா? காலையில எழுந்ததும் நாம மறந்து போற கனவுகளுக்கு கூடவா?
இந்த ஆதாரத்தை பொறுத்தவரை ஆமா, அது ரொம்ப திட்டவட்டமா கனவுகள் ஈக்குவல் டு ஆன்மீக செய்திகள் அப்படின்னு ஒரு சமன்பாட்டையே கொடுக்குது.
ஓ, ஈக்குவேஷன் மாதிரியே சொல்றாங்களா?
ஆமா, இது உங்க ஆழ்மனசோட வெளிப்பாடு மட்டும் இல்ல, இது பிரபஞ்சத்துல இருந்தோ இல்ல உங்க வழிகாட்டிகள் கிட்ட இருந்தோ வர்ற மெசேஜ்னு பாக்குது. அதனால இந்த கனவுகளை சாதாரணமா எடுத்துக்காம அது என்ன சொல்ல வருதுன்னு கவனிக்க சொல்லி அறிவுறுத்துது.
சரி, இதுவரைக்கும் பார்த்தது மனரீதியான மாற்றங்கள். இப்போ உடல் ரீதியான அறிகுறிகளுக்கு வருவோம். நாலாவது அறிகுறி, உடலில் அதிர்வு மற்றும் அழுத்தம்.
ஆமா.
இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன மாதிரியான உணர்வுகள்னு சொல்லுது?
இதுல சில விஷயங்களை பட்டியலிட்டு இருக்காங்க. எந்த காரணமும் இல்லாம உடம்புல லேசா ஒரு நடுக்கம் வர்றது.
ஓகே.
குறிப்பா புருவ மத்தி, அதாவது நெற்றி பொட்டுல ஒருவித அழுத்தம் இல்லைன்னா துடிப்பு மாதிரி உணர்றது.
திடீர்னு உடம்பு சூடாகிற மாதிரி இல்ல குளிர்ற மாதிரி உணர்வுகள். இந்த மாதிரி விவரிக்க முடியாத உடல் உணர்வுகள் ஏற்படும்னு சொல்லுது. ஒரு நிமிஷம், இந்த அறிகுறிகள் எல்லாம் கேட்டா உடனே ஒரு டாக்டரை பார்க்கணும்னு தான் தோணும்.
ஆமா, அதுதான் முத எண்ணமா இருக்கும்.
ஆனா இந்த ஆதாரம் இத மருத்துவ பிரச்சனை இல்லைன்னு சொல்றது கொஞ்சம் தைரியமான கூற்று இல்லையா? ஒருவேளை ஒருத்தருக்கு உண்மையிலே மருத்துவ உதவி தேவைப்பட்டா இந்த மாதிரியான ஆன்மீக விளக்கம் அவங்கள தவறா வழிநடத்தி விடாதா?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
இதை எப்படி வேறுபடுத்தி பாக்குறதுன்னு ஆதாரம் ஏதாவது சொல்கிறதா?
அதுதான் இந்த ஆதாரம் இத டாக்டர் ப்ராப்ளம் இல்லைன்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போகுது. ஆனா அதுல இருக்கிற உள்ளார்ந்த கருத்து என்னன்னா, மருத்துவ ரீதியா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்க உறுதிப்படுத்திக்கிட்ட பிறகும் இந்த உணர்வுகள் தொடர்ந்தா.
ஓ, செக் பண்ணதுக்கு அப்புறமும்.
ஆமா, அப்போ இது ஆற்றல் விழிப்படைவதன், அதாவது எனர்ஜி அவேக்கனிங் அறிகுறியா பார்க்கலான்னு சொல்ல வருது. உடல் தன்னை ஒரு உயர் ஆற்றல் நிலைக்கு அப்கிரேட் செய்யும் போது இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கணும் அது விளக்குது.
சரிதான்.
ஆனா நீங்க சொல்றது 100க்கு 100 சரி. எந்த உடல் ரீதியான அறிகுறியா இருந்தாலும் முதல்ல மருத்துவ ஆலோசனையை பெறுகிறது தான் புத்திசாலித்தனம். இந்த ஆதாரம் அந்த எச்சரிக்கையை இன்னும் ஸ்பஷ்டமாக கொடுத்திருக்கலாம்.
ஆமாம். சரி, அடுத்ததா ஐந்தாவது அறிகுறி. இது நம்ம பழக்க வழக்கங்கள்ல ஏற்படுற மாற்றங்களை பத்தினது. இது பலருக்கும் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
உணவு பழக்கம்.
ஆமா, உணவு பழக்கம் மாறுறது.
எளிமையான சாத்வீகமான உணவுகளை உடம்பு கேட்க ஆரம்பிக்குமா. அதே போல மது, புகைப்பிடித்தல் மாதிரியான பழக்கங்கள் மேல இருந்த ஆர்வம் தானாகவே குறைஞ்சிடும் சொல்லப்பட்டிருக்கு.
இது ஏன் நடக்குது?
இது வெறும் ஒரு ஹெல்த் கான்ஷியஸ்னஸா, இல்ல இதுக்கும் அந்த ஆற்றல் நிலைக்கும் சம்பந்தம் இருக்கா? இந்த ஆதாரத்தின்படி இதுக்கு நேரடி சம்பந்தம் இருக்கு. உங்க உடல் உயர் அதிர்வெண்ணுக்கு, அதாவது ஹை ஃப்ரீக்வன்சிக்கு மாறும்போது.
High frequency.
ஆமா, அப்படி மாறும்போது குறைந்த அதிர்வெண் கொண்ட உணவுகளையும் பழக்கங்களையும் அது தானாகவே நிராகரிக்க ஆரம்பிக்குதுன்னு இது விளக்குது.
அப்போ உடலே தனக்கு எது சரின்னு முடிவு பண்ணுதா?
கரெக்ட். உங்க உடலே தனக்கு எது நல்லதுன்னு தேர்ந்தெடுத்து தேவையில்லாததை வெளியே தள்ள ஆரம்பிக்குது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் டீடாக்ஸ் மாதிரி.
வாவ், கேட்கவே நல்லா இருக்கு. சரி, இப்போ கடைசி ரெண்டு அறிகுறிகளுக்கு வந்திருக்கோம். இது ரெண்டும் மனநிலைய மையமா வச்சது.
ஆமா.
ஆறாவது அறிகுறி, பயம் குறையும்.
இந்த பயமற்ற மனநிலை பத்தி ஆரம்பத்திலே பேசினோம். ஆனா நடைமுறையில இது சாத்தியமா?
நல்ல கேள்வி.
ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சா கூட ஒரு இழப்பு ஏற்படும் போது வருத்தம் வர்றது இயல்புதானே? ஆதாரம் இதை எப்படி விளக்குது? இது உணர்ச்சிகளற்ற நிலையா அல்லது உணர்ச்சிகளை கையாளும் பக்குவமா?
அருமையான கேள்வி. இந்த ஆதாரம் சொல்றது உணர்ச்சிகளற்ற நிலையே இல்ல, அது உணர்ச்சிகளை கையாளும் பக்குவத்தை தான்.
ஓ,
மரணம்ங்கிறது ஒரு முடிவல்ல, அது ஒரு மாற்றம்னு ஆழமா புரியும் போது மரண பயம் போயிடும்.
சரி.
அடுத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்கங்கிற கவலை இல்லாம போகும்போது சமூக பயம் போயிடும். எல்லாமே தற்காலிகமானதுன்னு புரியும் போது இழப்புகள் மேல இருக்கிற பற்று குறையும்.
அப்போ பயம் இருக்காது, ஆனா அன்பு, கருணை எல்லாம் இருக்குமா?
நிச்சயமா அந்த உணர்வுகள் இன்னும் ஆழமாகும்னு சொல்லுது. அதனாலதான் இத பயமற்ற மனமே விழிப்படைந்த ஆன்மான்னு ஒரு வரியில முடிக்கிறாங்க.
இதுதான் இந்த மாற்றத்தோட உச்சகட்டமான்னு பார்த்தா இல்ல.
இல்ல.
ஆதாரம் குறிப்பிடுற மிகவும் சக்தி வாய்ந்த ஏழாவது மற்றும் இறுதி அறிகுறி ஒண்ணு இருக்கு. வாழ்க்கை நோக்கத்தில் தெளிவு.
ஆமா
வாழ்க்கையோட நம்ம வை அதை கண்டுபிடிக்கிறது, அதுதான் பலரோட தேடலா இருக்கு. அத பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, இதுதான் இந்த பயணத்தோட இலக்குன்னு சொல்லலாம். ஒரு நாள் காலையில எழும்போதோ இல்லனா ஒரு அமைதியான தருணத்துல திடீர்னு ஒரு மின்னல் மாதிரி நான் இதற்காக தான் பிறந்தேன் அப்படின்னு ஒரு ஆழமான தெளிவு பிறக்கும்னு சொல்லுது.
அப்போ அந்த நிமிஷத்துல இருந்து எல்லாமே மாறிடுமா?
ஆமா, அந்த நிமிஷத்துல இருந்து பணம், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் ரெண்டாம் பட்சம் ஆயிடும். உங்க நோக்கம் மட்டும்தான் உங்களுக்கு முக்கியமா இருக்கும். அந்த நோக்கத்துக்காக வேலை செய்யும் போது உங்களுக்கு சோர்வே தெரியாது.
இந்த நிலை வந்துட்டா அப்போ 36வது கண் முழுமையா ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா?
அதேதான் ஆதாரம் அதைத்தான் உறுதியா சொல்லுது. 36வது கண் முழுமையாக செயல்பட தொடங்கிவிட்டது அப்படின்னு.
அப்போ மத்த 6 அறிகுறிகளும்?
மத்த 6 அறிகுறிகளும் இந்த 7வது நிலைக்கு உங்களை தயார்படுத்துற படிகள் மாதிரி. உங்க வாழ்க்கை நோக்கத்தை கண்டுபிடிக்கிறது தான் இந்த விழிப்புணர்வு பயணத்தோட உண்மையான பரிசுன்னு இந்த ஆதாரம் சித்தரிக்குது.
ஓகே, இந்த 7 அறிகுறிகளையும் கேட்டா இது ஏதோ ஒரு சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி இருக்கு.
சொல்ல போனா அப்படிதான்.
ஆனா எல்லா கதைகள்லயும் வர்ற மாதிரி இங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு. ஆதாரம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுக்குதே, அது என்ன?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த நிலையை அடைஞ்ச ஒருத்தரோட மிகப்பெரிய எதிரி வெளியில இருந்து வரமாட்டான்.
அப்போ
அவங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோ, அதாவது அகந்தை தான் அந்த எதிரின்னு ஆதாரம் எச்சரிக்குது.
ஈகோவா?
ஆமா, எனக்கெல்லாம் தெரியும், நான் மத்தவங்கள விட உயர்ந்தவன், எனக்கு கிடைச்ச ஞானம் யாருக்கும் கிடைக்கலங்கிற எண்ணம் தலதூக்க ஆரம்பிக்குமாம்.
அப்போ இந்த விழிப்புணர்வே ஒரு பொறியா மாறிட வாய்ப்பிருக்கு. ஒரு கிளாசிக் சூப்பர் ஹீரோ கதை மாதிரி தான். பெரிய சக்தி வரும்போது பெரிய பொறுப்பும் வருது.
கரெக்ட்.
அந்த ஈகோவை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஏதாவது வழி சொல்லப்பட்டிருக்கா?
3 தெளிவான அறிவுரைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 1, அந்த அகந்த வளரவே அனுமதிக்க கூடாது.
சரி.
2, முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருக்கணும், அதிகம் பேசக்கூடாது. 3, தன்னிடம் இருக்கிற இந்த உயர்நிலை அறிவை ரொம்ப கவனமா தகுதியான தேடுதல்ல இருக்கிறவங்க கிட்ட மட்டும் பகிரணும்.
ஓ, எல்லார்கிட்டயும் சொல்லக்கூடாதா?
ஆமா, எல்லார்கிட்டையும் போய் நான் விழிப்படைஞ்சிட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது.
இது அந்த ஞானத்துக்கு ஒரு பொறுப்புணர்வை கொடுக்குது.
சுருக்கமா ஒரு தடவை எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா, நீங்க ஷேர் பண்ண இந்த ஆதாரத்தின்படி 36வது கண்ணுங்கிறது பிரபஞ்ச உணர்வோட இணையறது.
ஆமா.
அதுக்கு 7 அறிகுறிகள்: தனிமையை விரும்புறது, சில மனிதர்களை தவிர்க்கிறது, தெளிவான கனவுகள் வர்றது, உடம்புல விவரிக்க முடியாத அதிர்வுகள்,
உணவு பழக்கம் மாறுறது.
ஆமா, உணவு பழக்கம் மாறுறது, பயம் இல்லாம போறது, கடைசியா வாழ்க்கையோட நோக்கம் என்ன அன்னு தெளிவா புரியறது. இதையெல்லாம் நாம விரிவாக பார்த்தோம்.
ஆமா. முடிவா இந்த ஆதாரம் சொல்ற ஒரு வரி ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தா நீங்க அதிர்ஷ்டசாலி இல்ல, நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர், செலக்டட் அப்படின்னு சொல்லுது.
அப்போ வாவ்!
இது நடக்கிற விஷயங்கள்ல எல்லாம் வெறும் தற்செயல் நிகழ்வா பார்க்காம உங்க வாழ்க்கைக்காகவே பிரபஞ்சத்தால் எழுதப்பட்ட ஒரு திரைக்கதை மாதிரி பார்க்க வைக்குது. இது அந்த அனுபவத்துக்கே ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்குது.
ஆதாரம் அதோட வாசகர்கள் கிட்ட இந்த 7ல எந்த அறிகுறி உங்களுக்கு பொருந்துதுங்கிற கேள்வியோட முடியுது. இப்போ இந்த தகவல்கள் எல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. இந்த ஆதாரம் இந்த 7 அறிகுறிகளையும் ஒரு ஆன்மீக விழிப்புணர்வின் அடையாளமா விவரிக்குது. ஒரு நிமிஷம், இந்த ஆன்மீகம்ங்கிற லேபிள மட்டும் எடுத்துட்டு பாப்போமே.
சரி.
தனிமைய விரும்புறது, தன்னோட நட்பு வட்டத்தை சுருக்கிறது, ஆரோக்கியமான உணவை தேடுறது, வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடுறது. இந்த அறிகுறிகள் எல்லாமே ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான வளர்ச்சி பாதையில, அதாவது ஒரு மெச்சூரிட்டி அல்லது செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் பாதையில பயணிக்கிறான்னு சொல்லலாமா?
நல்ல பாயிண்ட்.
ஒருவேளை ஆன்மீகம்னு நாம சொல்றது ஒரு ஆழமான உளவியல் மாற்றத்தோட இன்னொரு பேர்தானா? யோசிச்சு பாருங்க.